சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு குட் நியூஸ். தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற 8000க்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி, பணிக்கொடை, விடுப்பு சம்பளம், ஓய்வூதிய ஒப்படைப்பு உள்ளிட்ட பலன்கள் வழங்கப்படுவதில்லை என்று போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்கள் சார்பில் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டன. ஓய்வூதிய பலன்களை உடனடியாக வழங்க வலியுறுத்தி போக்குவரத்து தொழிலாளர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக போக்குவரத்து செயலாளர் பணிந்திர ரெட்டி முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அதில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கும் உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கும் பண பலன் வழங்க ரூபாய் 265.44 கோடி ஒதுக்கீடு செய்யுமாறு அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட தமிழக அரசு குறுகிய கால கடன் என்ற அடிப்படையில் ரூபாய் 265.44 கோடியை ஒதுக்கியுள்ளது. இந்த தொகையை சம்பந்தப்பட்ட போக்குவரத்து கழக இயக்குநர்கள் தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் உள்ளிட்ட பண பலன்களை வழங்க போக்குவரத்து கழகங்களுக்கு ரூபாய் 206 கோடியை தமிழக அரசு கடந்த மாதம் ஒதுக்கியது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற 8000க்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி, பணிக்கொடை, விடுப்பு சம்பளம், ஓய்வூதிய ஒப்படைப்பு உள்ளிட்ட பலன்கள் வழங்கப்படுவதில்லை என்று போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்கள் சார்பில் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டன. மேலும் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கும் உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கும் பண பலன் வழங்க ரூபாய் 265.44 கோடி ஒதுக்கீடு செய்யுமாறு அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. மேலும் 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் உள்ளிட்ட பண பலன்களை வழங்க போக்குவரத்து கழகங்களுக்கு ரூபாய் 206 கோடியை தமிழக அரசு கடந்த மாதம் ஒதுக்கியது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.